திமுகவில் நான்கு அதிகார மையங்கள் ஆட்சி நடத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக வேலூர் மாவட்டம் அண்ணா சாலையில் திறந்த வேனில் நின்று பொதுமக்கள் இடையே பேசிய அவர், திமுக என்றால் குடும்ப ஆட்சி என்றும் அதிமுக என்றால் மக்கள் விரும்புகின்ற ஆட்சி என்றும் தெரிவித்தார். திமுகவில் நான்கு அதிகார மையங்கள் ஆட்சி நடந்ததாகவும் கருணாநிதி தொடங்கி இன்பநிதி வரை வந்துவிட்ட திமுகவின் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் பேசினார்.
இன்றைக்கு திமுக குடும்ப ஆட்சி, அண்ணா திமுக மக்கள் விரும்புகின்ற ஆட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. திமுக குடும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு அதிகார மையம் இருக்குது. ஒன்று ஸ்டாலின், இன்னொன்று உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று சபரீசன், இன்னொன்னு உதயநிதி. நான்கு பேர் தமிழகத்தை ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நான்கு அதிகார மையங்கள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர வேண்டுமா? குடும்ப ஆட்சி தொடர வேண்டுமா? இன்றைக்கு திரு ஸ்டாலின் பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி பஸ் எடுத்துக்கிட்டு சுந்தரா டிராவல் மாதிரி போயிட்டு இருக்காருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் வந்து இந்த சுந்தரா டிராவல்ல வந்த காரணத்தினால தான் நீங்க தூக்கம் தொலைஞ்சு போச்சு உங்களுக்கு. இதை பேசிக்கிட்ட அளவிற்கு அண்ணா திமுக செயல்பாடு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்த பாதை வேற, நாங்கள் வந்த பாதை வேற. நாங்க கடினப்பட்டு உழைத்து உங்கள் முன் பேசுகின்ற வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள்.